இந்த நாடு நாசமா போவதற்கு யார் காரணம் என்று யோசித்ததுண்டா? யோசிச்சுக்கிட்டே சமீபத்தில் வந்த முத்தான மூன்று தீர்ப்புகளை பார்ப்போம். இது போல பல தீர்ப்புகள் இருக்கு என்றாலும் மூன்றை மட்டுமாவது பார்ப்போம். கேரளாவை சேர்ந்த rss இயக்கத்தின் சீனிவாசன் என்பவர் கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலை வழக்கில் தடை செய்யப்பட்ட pfi அமைப்பின் ஜெனரல் செக்ரட்டரி அப்துல் சதார் கைது செய்யப்படுகிறார். ஆனால் அவருக்கு தேசிய புலனாய்வு நிறுவனத்தின் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் பெயில் கொடுத்திருக்கு உச்சநீதிமன்றம். கைதாவதும் பெயில் கிடைப்பதும் சகஜம்தானே என்று நினைக்காதீங்க. இதற்கு அவர்கள் சொன்ன காரணம் தான் அசத்தல். ஒருவரை அவர்களின் சித்தாந்தத்திற்காக சிறையில் அடைக்க முடியாது. இதுதான் இப்பொழுது நாம் காணும் போக்கு. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பெயில் கொடுத்திருக்கு. அதாவது அந்த சித்தாந்தவாதிகள் அப்பாவிகளாம், சித்தாந்தத்தை கடைபிடிப்பதால் தான் கைது செய்யப்படுகிறார்களாம். இப்படிதானே அர்த்தம் வருது. நம்ம கேள்வி என்னன்னா, அப்புறம் எதுக்கு மாவோயிஸ்டுகள், லக்ஷரி போராளிகள், பெண்களின் தாலியை அறுத்து கொண்டு ஓடுபவர்களை எல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க, ஜெயில போடுறாங்க? பிறர் தாலியை அறுப்பது அவர்கள் சித்தாந்தம். அரெஸ்ட் ஆனவங்களை எல்லாம் பெயில விட்டுடலாமே. சித்தாந்தம் தப்பு என்றால் கைது செய்வதற்காக தானே அமைப்புகள் இருக்கு நாட்டில். எதுக்கு வேஸ்டா எல்லாத்தையும் கலைச்சி விட்டுடலாமே. சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக ஓபிசி மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் ஒதுக்கீட்டு சலுகைகளை மோசடி செய்ததாகவும் சட்டவிரோதமாக பெற்றதாகவும் puja khetkar என்பவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இவரை கைது செய்ய முயன்ற நிலையில் அவள் செய்த மிகப்பெரிய குற்றம்தான் என்ன? அவள் ஒரு போதைப் பொருள் கடத்தல் தலைவனா, பயங்கரவாதியா, கொலைகாரியா? இல்லை. ஐயோ பாவம், அவளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே போச்சு, யாரும் வேலை கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு உச்சி கொட்டி முன்ஜாமீன் கொடுத்திருக்கு உச்ச நீதிமன்றம். ஒரு நாள் கூட ஜெயிலில் போக விடவில்லை. ஒரு உயர் பதவியை அடைய இப்படி தடிகிடத்துவம் செஞ்சவருக்கு தண்டனை கொடுக்காமல் இப்படி உள்ளமுருகி கருணை காட்டியவர்களை வெறும் நீதிபதின்னு சொல்லக்கூடாது, தப்பு தப்பு, கருணாநிதின்னு சொல்லணும். ஆகவே நமக்கு என்ன தோணுது என்றால், எல்லோரும் தாராளமா சான்றிதழ் மோசடி பண்ணுங்க. நீங்க என்ன தீவிரவாதியா, கொலைகாரரா, இல்ல போதை கூட்ட தலைவனா, கண்டிப்பா முன்ஜாமீன் கிடைக்கும். அசத்துங்க. டாஸ்மாக்ல கோடி கோடியா ஊழல், அரசே நேரடியாக ஈடுபட்டு இருக்கு. முக்கிய அமைச்சர்கள், நபர்கள் இதில் தொடர்பு இருக்கு அப்படின்னு இடி விசாரணை செஞ்சா சாராய சரக்கு ஊழலை விசாரிக்காதே என்று விசாரணை அமைப்பான அமலாக்கத்துறைக்கே தடை போடுது உச்ச நீதிமன்றம். ஊழலை விசாரிப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கே எதிரானது என்றும் அரசு நிறுவனத்திலேயே விசாரிப்பீர்களா என்றும் சாடி இருக்கு. இந்த தீர்ப்புக்கு பின் நாடே கேட்கும் ஒரு கேள்வி, எந்த துறையில் நடந்த ஊழலை அங்கே விசாரிக்காமல் வேறு எப்படி துப்பு துலக்குவதாம்? தடை போட்ட நீதிமன்றமே அதையும் சொல்லியிருக்கலாம். இப்படி தாறுமாறு தக்காளி சோறு ரேஞ்சில் வர தீர்ப்புகளை பார்த்தா முதல்ல கேட்ட கேள்விக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லது. சேனல் சப்ஸ்கிரிப்ஷன் குறித்து எதனா வர்றதுக்குள்ள நீங்களாவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.